சென்னையை அடுத்த ஈஞ்சம்பாக்கம் அக்கறை எனும் இடத்தில் அமைந்திருக்கிறது ஸ்ரீ ராதாகிருஷ்ணர் திருக்கோவில். உலகெங்கும் கிருஷ்ண பக்தியை பரப்பி வரும் இஸ்கான் இயக்கத்தின் இந்த கோவில் வடிவமைப்பும் கோபுரங்களும் தமிழகத்திற்கு முற்றிலும் புதிதானவை. இந்த திருக்கோயில் நடைத்திறப்பு திரைப்படம் போல திரைச்சீலைகள் விலகி கிருஷ்ணரும் ராதையும் காட்சி தருவார்கள். அதிகாலை நாலு மணி முதல் இரவு பத்து மணி வரை இங்கு பூஜைகள் உண்டு. நாள்தோறும் இதன் தூரத்தை பார்க்காமல் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தரிசனம் செய்கிறார்கள். கிருஷ்ணரையும் இன்ன பிற கடவுளரையும் மட்டுமல்ல, இஸ்கான் நிறுவனர் ஸ்ரீல பிரபுபாதாவுக்கும் இங்கு சிறு சிறப்பு வழிபாடுகள் தினமும் நடக்கின்றன. கிருஷ்ண பக்தியை உலகெங்கும் பரப்பியதற்காக அவருக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறதா? மற்ற கோவில்களில் சாமி ஆடுவது போல இங்கு பக்தர்கள் உற்சாகத்தோடு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா என்று பாடல்கள் பாடி ஆனந்த நடனமாடி கிருஷ்ணரை வழிபடுகிறார்கள். இந்த திருக்கோயில் இன்னும் சில நாட்களில் அல்லது மாதங்களில் பிரபலமடையலாம் சுற்றுலா தலமாக என்பது ஆச்சரியத்திற்கில்லை. இந்த கோவிலுக்கு வந்த இளம் ஜோடி ஒருவர் மனம் அமைதியை நாட வழி இது ஒன்றே என்கிறார்கள். கோவிலின் சுவரெங்கும் கிருஷ்ணர் ராதை ஓவியங்கள், உபதேசங்கள் வரையப்பட்டிருக்கின்றன. சிறுவர்கள் உள்ளத்தில் உட்காருவது போல கிருஷ்ணாபதேச புத்தகங்கள் ஏராளமாக காண கிடக்கின்றன. வெளிநாட்டவரும் இங்கு அதிகம் வருகிறார்கள். அவர்கள் கிருஷ்ணர் கோவிலை மட்டுமல்ல, இந்திய கலாச்சாரத்தையும் ஆச்சரியத்தோடு ஆராதனை செய்வதாக கூறுகிறார்கள் இஸ்கான் இயக்கத்தினர்.
யுதிஷ்டிர மகாராஜருக்கு நன்றாக தெரியும், நடந்த யுத்தம் தர்மத்தின்படி நடந்தது, இது சரியாகத்தான் நடந்திருக்கிறது என்று. இருப்பினும் அவர் மனதில் துயரமானது அதிகமாக ஆட்கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக அவர் தொடர்ந்து புலம்பிக் கொண்டிருந்தார்.
Why is this? This is
இல்லை இல்லை, வீக்கெண்ட்
இதான் இதான் ஃபர்ஸ்ட் டைம். எதனால வந்தீங்க?
சும்மா சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு. பெங்களூருக்கு போயிருக்கேன், அதே மாதிரி இங்கேயும் முன்னாடி வந்திருக்கேன்.
They I have five minutes service devotees to it.
சரி, சும்மா பார்த்துட்டு போகலாம்.
The official tabulator that you go up.
நீங்க சொல்லுமா.
Five minutes service
Just curiosity, like நாங்கள் எங்கேயா வெளில போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம்.
five minutes service, please come.
ஸோ இஸ்கான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம்.
டிவோட்டியாவா?
ஆ?
டிவோட்டியாவா?
Those who are gathered, please come five minutes.
டிவோட்டியான்னு தெரியாது, but What is ISKCON நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you.
இங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
பீஸ். பீஸ் என்னன்னு.